தினம் தினம் வந்துகிட்டு இருந்தா வானவில்ல யாருதான் அண்ணாந்து பாக்குறது? தினமும் எதையாவது ஒன்ன புதுசா படைச்சுக்கிட்டே இருங்க, அதுதான் உங்களை உயிர் போட வச்சிருக்கும். டேய் பாலாஜி, நீ அடுத்த பெட்டிக்கு போகாதடா, போனா செத்து போயிருவ. கவிஞர்கள் எல்லாருமே கூடு விட்டு கூடு பாயிற சக்திய வச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? நெசமாலுமே வா, கவிஞர்கள் எல்லாருமே காலத்தினோட கண்ணாடியா? உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞர், முனைவர் திரு Na. Muthukumar அவர்களுடைய வேடிக்கை பார்ப்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம். சில முக்கியமான தகவல்களை சுவாரஸ்யமா நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அடுத்த கட்டுரைக்கு Na. Muthukumar அவர்கள் என்ன தலைப்பை வைத்திருக்கிறார் அப்படின்னா, வயதென்னும் ரயில் வண்டி அப்படின்னு சொல்லி ஒரு ரயில் வண்டியில போகும்போது ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை சுவாரஸ்யமாக நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார். பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல Na. Muthukumar அவர்கள் மதுரைக்கு ஒரு கல்யாணத்திற்கு வருவதாக கடைசி நேரத்துல அந்த திட்டம் முடிவாக்கி கிளம்புறாரு. அப்ப போய் சாப்பிட்டுட்டு வரும்போது வாட்டர் பாட்டில், வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு வண்டி நகர ஆரம்பிச்சிருச்சு பாண்டியன் எக்ஸ்பிரஸ். இவர் வேகமா ஓடி வந்து தன்னுடைய இருக்கை எங்க இருக்கு, தன்னுடைய பெட்டி எது அப்படின்னு கண்டுபிடிச்சு உட்காந்துட்டாரு. உட்காந்துட்டு தன்னுடைய பேகை வந்து தன்னுடைய இருக்கைக்கு கீழே வச்சுட்டாரு. வச்சக்கப்புறம் பாக்குறாரு, அது ஒரு அழகான ஜன்னல் இருக்கை. ஜன்னல் இருக்கை ஒரு கவிஞனுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னா அவர் எப்படி அதை வர்ணித்திருக்கிறார் என்றதை நான் உங்ககிட்ட சொல்றேன். பேருந்தோ புகை வண்டியோ ஜன்னல் ஓர இருக்கை என்பது இவனது தீரா காதல். ஆனா 99% மக்கள் ஜன்னல் ஓர இருக்கை கிடைத்த உடனே தூங்கி வழிகிறத இவரே பார்த்திருக்கார் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாரு. பார்ப்பதற்கு நிறைய காட்சிகளும், படிப்பதற்கு கொஞ்சோண்டு புத்தகங்களும், பழகுவதற்கும் பேசுவதற்கும் எதிரில் அன்பான மனிதர்களும் வாய்த்தால் இந்த வாழ்க்கை முழுவதும் இந்த ஜன்னல் ஓரத்து இருக்கையிலேயே வசித்து விட இவனுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதைவிட ஒரு கவிஞன், ஒரு எழுத்தாளர் எனக்கு ஜன்னல் ஓர இருக்கை கிடைத்து விட்டது அப்படின்றதை எப்படி கொண்டாடி சொல்ல முடியும் பாருங்களேன். அடுத்து கவிஞர் விக்ரமாதித்யனுடைய ஒரு கவிதையையும் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுறாரு. போய்கொண்டும் வந்து கொண்டும் இருக்கும் பேருந்துகள், திருவிழாவுக்கு திருவிழா வெளியே வரும் தேர். எனினும் கவிஞர் விக்ரமாதித்யனுடைய கவிதையை போல எப்போதாச்சும் வந்தாதான் அது ஊர்வலம், எப்போதுமே வந்தா அதுல என்ன ஆச்சரியம். அது போலத்தான் எப்போதுமே இந்த ஜன்னல் ஓரத்து இருக்கைகள் கிடைத்து விட்டால் என்ன ஒரு பயன், என்ன ஒரு பலன்.
என்னைக்காச்சும் ஒரு முறை கிடைக்கும் போது அது அதனுடைய சுவை அப்படிங்கிறது அத்தனை தித்திக்கக்கூடிய ஒரு இனிப்பாக இருக்கும் இல்லையா அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாரு. அதே போலதான் தினம் தினம் வந்துகிட்டு இருந்தா வானவில்ல யாருதான் பாப்பா அப்படின்ற ஒரு கேள்வியும் அவர் முன்வைத்திருக்கிறாரு. இந்த பயணம் வந்து எதற்காக அப்படின்றத நான் முன்னாடியே சொன்னோம் இல்லையா. இப்ப அந்த பேக கீழே வச்சுட்டு அந்த ஜன்னல் இருக்கையை பார்த்து ஒரு சந்தோஷப்பட்டுட்டு அந்த பெட்டி முழுக்க எட்டி பார்க்கிறார். யாருமே இந்த பெட்டியில இல்ல. கொஞ்சம் எந்திரிச்சு போயிட்டு முன்னாடி உள்ள பெட்டிகளையும் பார்த்துட்டு வர்றாரு. அங்கேயும் யாருமே இல்ல. பார்த்துட்டு வந்து இங்க உட்காருதாரு. உட்கார்ந்த உடனே அவருக்கு நேரெதிரே நம்ம அந்த ஒன் சைட் சீட் இருக்கும் இல்லையா, அதுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் ஃபேமிலியா உட்கார்ற மாதிரி ஒரு சீட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கும் Na. Muthukumar அவர்களுக்கும் தான் அந்த உரையாடலே தொடங்குது. அந்த உரையாடல் அத்தனை சுவாரஸ்யமாக Na. Muthukumar கொண்டு போயிருப்பார். அந்த எதிரே இருந்த ஒரு மதிக்கத்தக்க ஒரு 50 வயது இருக்கும், ஒரு 45-50 வயது இருக்கும். அந்த அவர் தான் ஆரம்பிக்கிறார் அந்த உரையாடலை. வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. இவரும் வணக்கம் சொல்லிட்டு Na. Muthukumar கேட்கிறார், இந்த பெட்டியில யாருமே இல்லையே, இது பாண்டியன் எக்ஸ்பிரஸ் தானே அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, இந்த பெட்டியில மட்டும் இல்லைங்க, இந்த ரயில்ல யாருமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இது பாண்டியன் எக்ஸ்பிரஸும் கிடையாது, இது கால ரயில் அப்படின்னு சொல்றாரு. கால ரயிலா அப்படின்னு கேட்ட உடனே Na. Muthukumar கேட்கிறாரு, கால ரயிலா, அப்ப இந்த கால ரயில் எங்க போகுது அப்படின்னு கேட்கிறாரு. அவர் திரும்ப சொல்றாரு, இது எந்த ஊருக்கும் போகாது, இது கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் மாறி மாறி பயணிக்கக்கூடிய ஒரு ரயில் வண்டி அப்படின்னு சொல்றாரு. நம்ம இப்ப இருக்கிறது நிகழ்கால பெட்டி அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு அடி வயிற்றுல அப்படியே அமிலம் வந்து சுரப்பது போல ஒரு உணர்வு, கை கால் நடுங்குது, என்ன பண்றேனே தெரியல, யாருமே தெரியாத ஒருத்தர் இப்படி சொல்றாரே, பெட்டியில யாருமே காணாமே, என்ன பண்றது ஏது பண்றது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இவருக்கு இருக்கு. உடனே Na. Muthukumar கேட்கிறாரு, சார் நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு. Na. Muthukumar கேட்பது நா. முத்துக்குமாருடைய செவிகளுக்கே எட்டவில்லை. உடனே நானா கடவுள் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த முதியவர் சொல்றாரு. இப்போது உடனே ஆச்சரியத்தோடும் திகிலோடும் இனம் புரியாத ஒரு குழப்பத்தோடும் Na. Muthukumar அவர் எதிர்நோக்குறாரு. அவரை சாருன்னு கூப்பிடுறதா, ஐயான்னு கூப்பிடுறதா, அண்ணன்னு கூப்பிடுறதா, சாமின்னு கூப்பிடுறதா அப்படின்ற எக்கச்சக்கமான குழப்பத்துல Na. Muthukumar அவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே அந்த கடவுள் சொல்றாரு, அந்த ஒரு மதிக்கத்தக்க நபர் சொல்றாரு, என்ன நீ வர்ணிக்க முயற்சிக்காத, உன்னால் அது முடியாது. பல நூற்றாண்டுகள் பல கவிஞர்கள் என்னுடைய தோற்றத்தை விதவிதமாக வர்ணிச்சு பார்த்துட்டாங்க. நான் எப்படிப்பட்டவன்னு நானே சொல்றேன்னு அந்த கடவுள் சொல்றாரு. இருப்பதில் இல்லாதவன், இல்லாதவற்றில் இருப்பவன், எனக்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் உடனே கேட்கிறாரு, என்னை எதுக்கு இந்த வண்டியில ஏத்துனீங்க அப்படின்னு. ஏன்னா நீ ஒரு கவிஞன், எனக்கு கவிஞர்களையும் குழந்தைகளையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. Na. Muthukumar அவர்கள் கொஞ்சம் பயம் குறையுது. அவரை பக்தியோட அணுகிறார். நீ கவிஞன்றது மட்டும் காரணம் இல்லை, சாதாரணமா எல்லாரும் எப்போ கடந்த கால நினைவுக்கு போவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். Na. Muthukumar அவரும் பதற்றத்துல அவருக்கு ஒண்ணுமே தோணல. கடவுளே பதில் சொல்றாரு. என்ன அப்படின்னா, கல்யாண வீடு, மரண வீடு, பண்டிகை விழாக்கள் அப்படிங்கிற நிறைய பால்ய கால நினைவுகள், நண்பர்களை சந்திக்கும் போது இந்த பால்ய கால நினைவு அப்படின்றது பளிச்சுன்னு நினைவுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க எல்லாருமே கவிஞர்கள், படைப்பாளிகள் என்ன பண்றீங்க? கவிஞர்களுக்கு கூட விட்டு கூடு பாயக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கு. நீங்க ஒரு கவிதையை உயிர்ப்பிப்பதற்காக கடந்த காலத்துக்கு போறீங்க. அந்த கடந்த காலத்துக்கு போயிட்டு அந்த நிகழ்வை, அந்த இடத்தை உங்களுடைய சொற்களுக்குள் அடக்கி விடுவதற்கு அத்தனை முயற்சிகள் எடுக்கிறீர்கள். அத்தனை கஷ்டப்பட்டு அந்த சொற்களை நிகழ்காலத்திற்கு நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Na. Muthukumar பிரமிப்போட கேட்கிறாரு, ஐயோ என்ன மனுஷியா நீ, ஒரு கவிஞனை பத்தி என்னையா பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு Na. Muthukumar ஆவலோட பிரமிப்போட பாத்துட்டு இருக்காரு. அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு, அதனாலதான் இது காலரயில், இந்த காலரயில் கவிஞர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. எதுக்காகவும்னு சொல்றாரு. ஏன்னா கவிஞர்கள் தான் காலத்தினுடைய கண்ணாடி அப்படின்னு அந்த கடவுள் சொல்றாரு. Na. முத்துக்குமாருக்கு அடுத்த கேள்வி, அது சரி, இந்த ரயில்ல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கிறார். இந்த கால ரயில் அப்படின்னு சொல்லிட்டீங்க, நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் மாறி மாறி போயிட்டு இந்த வண்டி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்படி என்னதான் இன்னும் இந்த வண்டியில ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கிறார். உடனே சொல்றாரு, இடது பக்கம் போனா உன்னுடைய கடந்த காலத்துக்கு நீ போலாம், வலது பக்கமா போனி அப்படின்னா உன்னுடைய நிகழ்காலத்துக்கு போலாம், எதிர்காலத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது ஒரு பெட்டி வந்து 5 வயசை கொண்டிருக்கும். அதாவது நம்ம பிறந்ததுல இருந்து 5 வயசு வரைக்கும் ஒரு பெட்டி, அடுத்த பெட்டி வந்து 5ல இருந்து 10 வயசு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
Na. Muthukumar அவர்களை கை பிடிச்சு கூட்டி போயிட்டு வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போறாரு. இப்ப முதல்ல வந்து பிறந்ததுல இருந்து முதல் 5 வயது வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்றத Na. Muthukumar வேடிக்கை பார்த்துட்டே வராரு. அப்ப Na. Muthukumar அவர்கள் வந்து குழந்தையாக இருக்கிறாங்க. அப்ப ஒரு எறும்பு தரையில ஊறி போயிட்டே இருக்கு. தரையில ஊறி போனதுக்கு அப்புறம் அது ஒரு சுவற்றின் மேல ஏறுது. சுவற்றின் மேல ஏறுறத பார்த்து அந்த குழந்தையும் வந்து சுவர் மீது ஏற முயற்சிக்குது. ஆனா துப்புக்கடின்னு கீழே விழுந்துருச்சு. இதை பார்த்த ஒரு கிழவி ஓடி வந்து அந்த குழந்தைய அள்ளி, அந்த கிழவி வந்து வெத்தலை போட்டுட்டு இருக்கு. உதடு முழுக்க சிவப்பாக இருக்கிறது. அந்த சிவப்பான உதடால அந்த குழந்தையினுடைய நெற்றியில ஒரு முத்தம் கொடுக்குது. முதல்ல இது Na. Muthukumar வீடு தானா, அந்த குழந்தை Na. Muthukumar தானா அப்படிங்கிற ஒரு பிரமிப்போடையும் வியப்போடையும் பார்த்துக்கிட்டே வர்றாரு. அதுக்கப்புறம் ஊர்ல திருவிழா நடக்குது. அந்த திருவிழால ஒரு அழகான பெண் குழந்தை, ஒரு 4-5 வயசு இருக்கும். அந்த குழந்தை வந்து பட்டுப்பாவாடை சட்டை போட்டுட்டு கால்ல கொலுசு போட்டுட்டு ஓடி போகுது. அப்ப அந்த கொலுசினுடைய சத்தத்தை கேட்டு Na. Muthukumar அவர்கள் எனக்கு அந்த கொலுசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாரு. அப்படி அடம் பிடிக்கும் போது அவங்க அம்மா பொளிர்னு முதுகுல அடியை போட்டு சமாதானப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அந்த திருவிழால அந்த வேஷம் போட்டுருவாங்க இல்லையா, அப்ப கரடி வேஷம் போட்டு ஒருத்தர் வராரு. அப்ப கரடி வேஷம், அந்த கரடி பொம்மை பண்ற எல்லாத்தையும் வந்து அப்படியே முத்துக்குமார் பயந்து அப்படியே வியப்போட பாக்குறாரு. இது முதல் பிறந்ததிலிருந்து 5 வயதுக்குள்ளாக இந்த நிகழ்வு நடக்குது. அதுக்கப்புறம் தன்னுடைய 4வது வயதுல Na. Muthukumar அவர்களுடைய அம்மா தவறுனாங்க இல்லையா, அந்த ஒரு இடத்தை மட்டும் Na. Muthukumar மிக வேகமாக கடந்து போறாரு. கடந்து கடவுள் கிட்ட போய் நின்ட்டாரு. உடனே கடவுள் சொல்றாரு, எந்த கசப்பான நிகழ்வுகளையும் எந்த துன்பங்களையும் அத்தனை எளிதாக கடந்து விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை தத்துவத்தையே அந்த இடத்துல சொல்றாரு. சரி வா அடுத்த பெட்டிக்கு போலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து 6 முதல் 10 வயது வரைக்கும் Na. Muthukumar என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. Na. Muthukumar தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஆத்தங்கரையோரம் கபடி விளையாண்டுட்டு இருந்தார். அப்ப கபடி விளையாடும் போது அந்த கோட்டை தொடுவோம் இல்லையா, அப்படி தொட்டுட்டு வரும்போது கீழே விழுந்து கால்ல சராச்சிருச்சு, ரத்தம் பீச்சு அடிச்சிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா அந்த மண் எடுத்து ஆத்துல கழுவி அப்படியே Na. முத்துக்குமாருடைய கால்ல அப்படியே அப்புறாங்க. அப்படி அப்புனாலும் கூட மண்ணினுடைய அந்த நிறத்தையும் தாண்டி Na. Muthukumar அவர்களுடைய ரத்தம் வெளியே வந்துட்டே இருக்கு. இது ஒண்ணு. Na. முத்துக்குமாருக்கு சின்ன வயசுல நீச்சல் அடிக்க தெரியாது. ஆனா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீச்சல் அடிப்பாங்க. அப்படி பண்ணும்போது கிணத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து Na. முத்துக்குமாரை தள்ளி விட்டு நிறைய தண்ணி குடிக்க வச்சு கடைசியில ஃப்ரெண்ட்ஸே உள்ள போய் குதிச்சு காப்பாத்தி, அதுவும் எப்படி Na. முத்துக்குமாருடைய முடியை பிடிச்சு மேல கூட்டு வந்து அந்த கல்லுல உட்கார வைக்கிறாங்க. அப்படி உட்கார்ந்து இருந்த அந்த ஒரு கணங்களாக இருக்கட்டும் சரி. அதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்க பாத்திருப்பீங்க, அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த செங்கல், கிணத்துக்குள்ள இருக்கக்கூடிய செங்கலை பாத்திருக்கீங்க, நல்லா அரிச்சு ஒரு மாதிரி காணப்படும். அந்த பொந்துக்குள்ள ஒரு பாம்பு எட்டி பார்த்திருக்கு, அதையும் இந்த இடத்துல அவரு குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சின்ன வயசுல KS Chitra அப்படின்னு ஒரு பொண்ணு, ஓகேங்களா? அந்த பொண்ணுக்கும் நா. முத்துக்குமாருக்கும் நல்ல ஒரு நட்புணர்வு. அப்படி இருக்கும்போது சின்ன வயசுல வந்து அம்மா அப்பா விளையாட்டு விளையாடி இருக்காங்க. இது 90s கிட்ஸா இருந்தாலும் சரி, 80s 70s அதுக்கு முன்னாடியும் சரி, அதுக்கப்புறம் 2000ல பிறந்தவங்க ஒரு 2005-6 வரைக்கும் சரி, இவங்கெல்லாம் விளையாண்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிறந்த குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு கிட்டி இருக்குமான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை, சரிங்களா? அப்படி இருக்கும்போது எனக்கு நான் ஞாபகம் இருக்கு, நான் விளையாண்டு இருக்கேன். அப்படி விளையாடும் போது அந்த மண் இருக்கும், மண்ணை குமிச்சு வச்சு சென்டர்ல ஓட்டை போட்டு ஒரு குழி மாதிரி விழுந்துரும் இல்லையா? அந்த குழிக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊத்துவாங்க. தண்ணி ஊத்திட்டு அந்த சுத்திலும் உள்ள காஞ்ச மண்ணை நம்ம விளக்கி விட்டோம் அப்படின்னா ஒரு அகல் விளக்கு மாதிரி ஒரு சின்னதா கிடைக்கும். அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா அவிச்ச இட்லின்னு சொல்லிட்டு அந்த KS Chitra என்ன பண்ணிருக்காங்க, நா. முத்துக்குமாருக்கு இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நா. முத்துக்குமார் சாப்பிட்ட மாதிரி ஆக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அந்த KS Chitra அப்படிங்கிறவங்க வந்து இப்ப வந்து அப்பா அம்மாக்கு முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே நா. முத்துக்குமாருடைய முகத்துல முதல் காதலும் ஒரு காமமும் ஏற்பட்டு இருக்கு. கடவுள் வந்து அதை கள்ள சிரிப்போட நா. முத்துக்குமார் அதை கைப்பிடிச்சு வா அடுத்த பட்டிக்கு போலாம்னு சொல்லிட்டு கூட்டி போறாரு. அடுத்து 11 முதல் 15 வயது வரைக்கும் இந்த இடத்துல நா. முத்துக்குமார் அவர்கள் 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப தன்னுடைய நண்பர்கள் நா. முத்துக்குமார், செல்லபாபு, கே கண்ணன், பாலாஜி இந்த 4 பேருமே பப்ளிக் எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது நா. முத்துக்குமார் வந்து I vow to thee my country, I vow to thee my country அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் பொயட்ரியை வந்து மக்கப் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அப்ப தன்னோட ஃப்ரெண்டு பாலாஜி வந்து டேய் என்னடா இப்படி படிக்கிற, இப்படியா மக்கப் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு எதையும் மக் பண்ணக்கூடாதுடா, அர்த்தத்தோட புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்காக அவர் சொல்றாரு, H2னா என்ன? நா. முத்துக்குமார் சொல்றாரு நைட்ரஜன். O2னா என்ன? ஆக்சிஜன். ரெண்டும் சேர்ந்தா H2O வரும், அதாவது தண்ணி கிடைக்கும் அப்படின்றாரு. நாம குடிக்கிற தண்ணி. இப்ப படி H2 + O2 = H2O. உடனே நா. முத்துக்குமார் சொல்லி பாக்குறது அவருடைய மனசுல பதிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே நா. முத்துக்குமாருடைய கண்ணுல பொல பொலன்னு கண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. மல மலன்னு கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே சொல்றாரு, கத்துறாரு. ஏன் அப்படின்னா அந்த பாலாஜி அப்படிங்கிறவர் வந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் நா. முத்துக்குமார் கூட ஒன்றாக படித்து அடுத்து பாலிடெக்னிக் போய் வேலைக்கு போயிட்டு திருமணம் முடிச்சு அடுத்த 6 மாசத்துலயே அவரு ஒரு விபத்துல சிக்கி இறந்து போயிட்டாரு. அப்ப அந்த பெட்டியை கிடக்கும் போது சொல்றாரு, டே பாலாஜி, நீ இந்த பெட்டியிலே இருடா, அடுத்த பெட்டிக்கு வந்துடா, நீ செத்து போயிருடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து கத்துறாரு. அவர் உராக்க கத்துறாரு. ஆனா கடவுள் சொல்றாரு, நீ என்னதான் கத்துனாலும் அவனுக்கு கேட்காது, சரியா? நீ இந்த காட்சிய தள்ளி இருந்து வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இது ஏற்கனவே போடப்பட்ட ஒரு இருப்பு பாதை, இங்க யாரோட மரணத்தையும் யாராலையும் தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அந்த இடத்துல சொல்றாரு. அடுத்த பெட்டியில வந்த உடனே நா. முத்துக்குமாருடைய காட்சிகள் பயங்கர வேகமா போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா பிரசன்னா பஸ் சர்வீஸ் புழுதி கிளப்பியபடி வந்தது. முத முறை நா. முத்துக்குமார் அவர்கள் கல்லூரிக்குள்ள நுழைந்தது. கல்லூரியில எழுதிய முதல் காதல் கடிதத்தை அந்த பெண் கிட்ட கொடுக்காமலேயே போனது. கல்லூரி முடித்து சினிமாவில வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்காக கிளம்பி வந்தது. இயக்குனர் திரு கே பாலச்சந்தர் அவர்கிட்ட உதவி இயக்குனராக பணியாற்றி உலக திரைப்படங்கள் பார்த்து சுற்றி திரிந்தது. அதற்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட பாடல் எழுதி பதிவு பண்ணது. அதுக்கப்புறம் எழுத்தாளர் சுஜாதா அவங்க வந்து நா. முத்துக்குமார் அவர்களுடைய தூர் கவிதையை ஒரு மேடையில வாசித்து பரவசப்பட்டது. அருவிமதி அண்ணனோட இணைந்து கவியரங்குல கைத்தட்டல் வாங்கினது. தன்னுடைய மனைவியை முதல் முதல்ல பெண் பார்க்க போன தருணம். இப்பதான் பிறந்த அணில் குஞ்சு போல இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தையை ஒரு நர்சனுடைய கையிலிருந்து தன்னுடைய கைக்கு கடத்தும் போது ஏற்பட்ட ரத்தச்சூடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அப்படியே வேகமா நா. முத்துக்குமார் பார்த்துக்கிட்டே வந்தாரு. கடந்த காலத்துல நுழையிறது ஒரு துன்பமா, இல்ல கடந்த காலத்துல நுழையிறது ஒரு இன்பமா, இல்ல துன்பத்தில் சேர்ந்த ஒரு இன்பமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன்வைக்கிறாரு. நம்ம நிகழ்காலத்துக்கே திரும்ப போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நா. முத்துக்குமார் கடவுள்கிட்ட சொல்றாரு. நிகழ்காலத்து பெட்டிக்கு வந்த உடனே இப்ப நம்ம வந்து இடது பக்கம் போனோம், வலது பக்கம் போனோம் அப்படின்னா உன்னுடைய எதிர்காலத்துக்கு போகலாம். 40 வயதுக்கு அப்புறம் நீ எப்படி இருக்க போற அப்படின்றத பார்க்கலாம், வரியா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே நா. முத்துக்குமார் சொல்றாரு, இல்ல இல்ல, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில என்ன சுவாரஸ்யம் இருந்து விடும், அதனால எனக்கு வேணாம், வண்டியை நிப்பாட்ட சொல்ல நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நா. முத்துக்குமார் கடவுள்கிட்ட சொல்றாரு. உடனே வண்டியும் நிக்குது. நா. முத்துக்குமார் இறங்கி அந்த ஊருடைய பெயர் பலகைய பார்க்கிறாரு. விழுப்புரம் நிறுத்தம் வந்து இருக்கு. அப்ப கடவுள் வந்து அந்த ரயில் பெட்டிக்குள்ள இருந்து வெளியே இறங்கிய Na. Muthukumar கிட்ட சொல்றாரு, தினம் தினமும் புதுசா எதையாவது உன்னை படைச்சுக்கிட்டே இரு, அதுதான் உன்னை உயிர் போட வச்சிருக்கும், அதுதான் உன்னை தக்க வைக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவரும் Na. Muthukumar அவர்களும் கடவுளை பார்த்து புன்னகைத்தபடி கையசைச்சு காட்டிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மதுரை வண்டிக்காக விழுப்புரம் ஜங்ஷன்லயே காத்திருக்க தொடங்கினார். அடுத்த ஒரு கட்டுரையில இன்னும் எத்தனை சுவாரஸ்யத்தோடு இவர் நம்ம கிட்ட பேச போறாருன்றத கேட்கறதுக்கு நீங்களும் எனக்காக காத்திருங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி. வாழ்க தமிழ்.